இன்றைய வாழ்வு தரும் வார்த்தைகள் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ நம்ம ஆண்டவர் நமக்கு இன்று சொல்லுகிற வார்த்தை, அவருடைய நீதியின் வலக்கரத்தால் நம்மளுடைய குடும்பங்களை, பிள்ளைகளை, இதோ குடும்பத்திற்காக உழைக்கிற நபர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நான் உங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று இன்று வாக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நம்ம ஆண்டவர் ஒரு சொல்லு சொல்லுகிற வார்த்தை, அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன், நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு காவலாக இருக்கிறேன், உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் நம்ம ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அவர் நம்மளோடு பாதுகாப்பாக வருகிறது நம்மளுடைய கண்களுக்கு தெரியாது, ஊன கண்களுக்கு தெரியாது. நம்ம அவரோடு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம அதை உணரலாம். ஏன்னா ஆண்டவர் நம்மளோடு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட காவல் சமணசானவர் வருகிறாங்க துணைக்கு, நம்ம பெயருடைய புனிதர்கள் நம்மளோடு வர்றாங்க. நம்ம செல்லும் இடமெல்லாம் அதான் சொல்கிறாரு, நீ அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மனித எண்ணத்தில் கலக்கம், பயங்கரமான கலக்கத்தோடு வாழ்கிறோம் குடும்பத்தில். அவர் சொல்கிறாரு, கலங்காதே நான் உன் கடவுள், நீ கலங்காத, திகையாத, எங்கே செல்லணுமா திகையாத, குடும்பத்திற்காக எடுக்கிற முயற்சியாக திகையாத, கலங்காத, நான் உன்னோடு இருக்கிறேன், ஏனென்றால் நான் உன் அப்பா என்று ஆண்டவருடைய வாக்கு சொல்கிறார். நான் உனக்கு வலிமை அளிப்பேன். நம்ம மனித என்ன உடம்பு பலகீனம் குறைந்தது, அந்த கொடை மனித என்ன உடம்பு பலகீனம் குறைந்த உடனே நம்மளுக்கு ஒரு பயம் வருது, என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி, ஏதோ பிரச்சனை வந்துருமோ, ஏதோ நோய் வந்துருமானுங்கிற நம்மளுக்குள்ளேயே ஒரு கலக்கங்கள். அந்த கலக்கத்தை ஆண்டவர் சொல்கிறாரு, கலங்காதே நான் உன் கடவுள், உனக்கு நான் வலிமை அளிப்பேன். எப்பேற்பட்ட பிரச்சனையிலையும் நான் உனக்கு வலிமை அளிப்பேன், எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு உன்னை நான் தாங்கி கொள்ளுவேன் என்று ஆண்டவர் நம்மளுக்கு அந்த வாக்குறுதிகளை கொடுத்து வாக்குறுதி கொடுக்குறார். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளுக்கு முத்தான வார்த்தைகள். அவர் சொல்லுகிற வார்த்தைகள் ஒன்றும் பொய் இல்லை, அதான் அவர் சொல்லி சொல்கிறாரு. ஏனென்றால் அவர் உனக்கு சொல்கிறார், நம்மளுக்கு நான் உனக்கு உதவி செய்வேன். அவர் நம்மளுக்கு உதவி செய்கிறதுல வல்லவர். மனிதருடைய உதவி என்று கொடுத்துட்டு நாளைக்கு அதை திரும்ப பெறதுக்கு எண்ணம் போடுவாங்க, என்ன நினைப்பாங்க. ஆனால் கடவுள் அப்படி கிடையாது, கொடுக்கறத திருப்பி வாங்காத கடவுள். ஆனால் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாரு? நன்றி எதிர்பார்க்குறாரு. அவரை தேட, முழுமையாக தேட எதிர்பார்க்குறாரு. அப்படி தேடும்போது அவர் நம்மளுக்கு உதவி செய்கிற தேவனாக நம்மளோடு இருக்கிறார். நம்ம அப்பா நம்மளுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறது தான் அவருடைய, அவருக்கு அது பிரியமும் விருப்பமும் ஆசையும். இஸ்ரேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொல்லி நம்ம எண்ணிக்கை புத்தகத்தில் வாசிக்கிறோம். அதே போல் அதை தான் அது சொல்கிறார், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை நான் தாங்குவேன்.
இஸ்ரேல் மக்களை நாற்பது வருடமாக அந்த பாலைவனத்தில் வழி நடத்திட்டு வந்து ஒரு தாய் தன் பிள்ளையை சுமப்பதை போல, கழுகு தன் குஞ்சுகளை ரெக்கைகளை அப்படி சுமப்பதை போல நான் சுமந்து வந்தேன் உங்களை. உங்களுடைய காலடி மிதியடி தேயவில்லை, உங்களுடைய துணிகள் ஒன்று நைந்து போகவில்லை என்று சொல்லி சொல்கிற வார்த்தைகள் அவ்வளோ அருமையாக அவருடைய நீதியின் வலக்கரத்தால் அவங்களுக்கு எதிராக இஸ்ரேல் மக்களுக்கு எத்தனையோ போராட்டங்கள் வந்தது, எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தது, எத்தனையோ நாட்டு மக்களோட அவங்களுக்கு எதிர்ப்பு வந்தது. அதெல்லாம் அவங்களை தாண்டவர் அதனுடைய மக்களை கடவுளுடைய நீதியின் வலக்கரத்தால் அவங்கள தாங்கி வழி நடத்தி வந்தார். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தைகள் பாருங்களேன். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை இஸ்ரேல் மக்களை அப்படி வழி நடத்த அந்த ஆண்டவர் தான் சொல்கிறாரு, நான் இன்று உங்களுக்கு உங்களோட வழி நடத்துகிறேன், என் நீதி வலக்கரத்தால் உங்களை தாங்கி கொள்ளுகிறேன், வெளியிலையும் போக்கே வரத்தையும் உங்களை தாங்கி கொள்ளுகிறேன், என் கரம் உங்களோடு இருக்கட்டும், அவ உங்களோடு இருக்கும் அப்படின்றாரு. அந்த யாபேசு செபித்தார், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் எல்லை பெரிதாக்கும், உமது கரங்கள் என்னோடு இருக்கட்டும், தீங்கு விளைவிக்காமல் என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று. அப்படிப்பட்ட கரங்கள் அவர் வேண்டதை போல் அந்த ச அவருக்கு நிறைவேற்றினார். அதே போல் நம்மளுக்கும் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த அவருடைய நீதியின் கரம், வல்லமையின் கரம், அவரு ஆசீர்வதிக்கப்பட்ட கரங்கள் நம்மளோடு இருக்கும்போது நம்மளுக்கு எதற்கும் பயம் இல்லை, எதற்கும் அஞ் அஞ்ச வேண்டியது அவசியம் இல்லை. அதுதான் சொல்றாரு, அடிக்கடி சொல்றாரு, அஞ்சாதீர்கள், அஞ்சாதீர்கள், அஞ்சாதீர்கள். நம்ம எதையை பற்றி, பிள்ளைகளை பற்றியா கவலைப்பட வேண்டாம், கணவரை பற்றியா, மனைவி பற்றியா, குடும்பத்தை பற்றியா கவலைப்பட வேண்டாம். நம்ம ஆண்டவர் எல்லா தேவைகளையும் சந்திப்பார். ஆனால் அவர் எதிர்பார்ப்பது அனுதினமும் அவருக்கு நன்றியும் அவரை முழுமையாக நம்புறத நம்பிக்கையை எதிர்பார்க்கிறாரு. அந்த நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார்.